வணக்கம் விழி. இந்த ஆண்டு பொதுத் தேர்வு எழுதும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியை தேர்வுத்துறை வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு காரணமாக சிறுபான்மை மொழி மாணவர்களுக்கு தமிழ் பாடத் தேர்விலிருந்து கடந்த ஆண்டு விலக்கு அளிக்கப்பட்டது. தெலுங்கு, கன்னடம், உருது, மலையாளம் ஆகிய மொழிகளை தமிழ் மொழியாக தாய்மொழியாக கொண்ட மாணவர்களும் இந்த ஆண்டு தமிழ் பாடத் தேர்வை கண்டிப்பாக எழுத வேண்டும் என்று தேர்வுத்துறை அதிரடியாக ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. தமிழை தாய்மொழியாக கொண்டிராத 10ஆம் வகுப்பு சிறுபான்மை பிரிவு மாணவர்களுக்கு தமிழ் தேர்வு எழுதுவதிலிருந்து கடந்த ஆண்டு விலக்கு அளிக்கப்பட உள்ளதாக தமிழக அரசு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டது. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் தமிழ் மொழி கட்டாயம் என்ற நடைமுறை உள்ளது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் மொழி தேர்வு எழுதுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது சிறுபான்மையினர் பள்ளிகளுக்கும் பொருந்தும். இந்நிலையில்தான் சிறுபான்மை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழ் மொழி தேர்வு எழுதுவதில் விலக்கு அளிக்க வேண்டும் எனவும், மாற்றாக அவரவர் தாய்மொழியில் தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரித்தது. மேலும் தமிழை கட்டாய பாடமாக்குவதிலிருந்து